நம்ம நிறைய காசு கொடுத்து ஒரு கம்ப்யூட்டரோ அல்லது லேப்டாப்போ வாங்கியிருப்போம். அதை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம போகும்போது அது நிறைய செலவு வைக்கும். தமிழ் ஒரு அழகான பழமொழி உண்டு, வருமுன் காப்பதே நலம். நம்ம இந்த லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டரை நம்ம நல்லா கவனிச்சுக்கிட்டோம், சரியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் தேவையில்லாத பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப்பை எப்படி நம்ம கவனமாக பார்த்துக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இன்டர்னலாக அதை எப்படி நல்லா பார்த்துக்கிறது, எக்ஸ்டர்னலாக அதை எப்படி நல்லா பார்த்துக்கிறது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துலையும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுடைய முதல் பாதியில் நம்ம நம்முடைய கம்ப்யூட்டரில் இன்டர்னலாக எப்படி நம்ம கம்ப்யூட்டரை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்களுக்கான கம்ப்யூட்டரை அல்லது லேப்டாப்பை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறதுக்கான உங்களுக்கான முதல் ஆலோசனை என்ன அப்படின்னா, உங்களுடைய சிஸ்டத்தை நீங்கள் அப்டேட்டடாக வச்சுருங்க. நீங்கள் விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது மேக் ஓஎஸாக இருந்தாலும் சரி தான், லினக்ஸாக இருந்தாலும் சரி தான், எந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டமாக இருந்தாலும் அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை நீங்கள் எப்போவுமே அப் டு டேட்டில் வச்சுருக்கணும். அடிக்கடி வந்து இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துலலாம் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அப்டேட் வந்து அடிக்கடி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற இண்டிவிஜுவல் ப்ரோக்ராம்ஸ் இருக்குல்ல, அதுக்கும் அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பொதுவாக இந்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்து செக்யூரிட்டி சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெர்ஃபார்மன்ஸை பூஸ்ட் பண்ணுறதா இருக்கும். இஷ்யூஸ் வர வர தொடர்ந்து இதை அட்ரஸ் பண்ணி அந்த அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த அப்டேட்டில் கரெக்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அப்டேட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தை உங்களோட சிஸ்டம் லேட்டஸ்ட் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு த்ரெட்டை வந்து மீட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காது. ஸோ உங்களுடைய சிஸ்டம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருவேளை விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆன்டிவைரஸ் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. விண்டோஸ் வந்து முன்னாடி மாதிரி இல்லை, நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்குது. ஆன்டிவைரஸ் இல்லாமலே இப்போ விண்டோஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு விண்டோஸ் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் கூட நம்ம விண்டோஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அந்த வைரஸ் த்ரெட் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நீங்கள் நல்ல ஒரு ஆன்டிவைரஸ் விண்டோஸ்க்கு இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் மேக்ஓஎஸ், அஃப்கோர்ஸ் மேக்ஓஎஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆன்டிவைரஸ் அப்படிங்கிற அந்த பிரச்சனையே நமக்கு வந்து இல்லை. ஒருவேளை லினக்ஸ்லையும் கூட ஒருத்தர் கேட்டிருந்தார், லினக்ஸில் வந்து ஆன்டிவைரஸ் எதுவும் போடணுமான்னு சொல்லி கேட்டிருந்தார். பெரிய அளவில் அவசியம் இல்லை. ஆனாலும் லினக்ஸில் வந்து இன்பில்ட்டாக உள்ள அப்ளிகேஷனில் போய் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்க, ஆன்டிவைரஸ் அல்லது இன்டர்நெட் செக்யூரிட்டின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் வச்சிருப்பாங்க. நீங்கள் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பைரேட்டட் சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு இதை சொல்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஒரு சில நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு சில சாஃப்ட்வேர்ஸை நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா நம்மளால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய காசு கொடுத்து வாங்கினா தான் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் கூட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பைரேட்டட் சாஃப்ட்வேர்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற அந்த பைரேட்டட் சாஃப்ட்வேர் எந்த ஒரு மாடிஃபிகேஷனுமே இல்லாமல் அப்படியே தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு நமக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. இந்த பைரேட்டட் சாஃப்ட்வேர் வந்து உள்ள மால்வேரோட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்க இடத்துல நான் பொதுவாக பார்க்குற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒர்க்காக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடியோ எடிட்டிங் தான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாலும் அவங்க வீடியோ எடிட் பண்ணுறது என்னென்னா, ஜஸ்ட் அவங்க வீடியோ வந்து கட் பண்ண போகிறாங்க, ஜஸ்ட் அப்படி பேஸ்ட் பண்ண போகிறாங்க, சிம்பிளாக சின்ன சின்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க, பண்ணி வந்து அதை ரெண்டர் பண்ணி ஒரு வீடியோவாக மாற்ற போகிறாங்க. இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஜாப். இந்த சிம்பிளான ஒரு ஜாபை அவங்க செய்கிறதுக்காக பைரேட்டடில் வந்து ப்ரீமியர் ப்ரோ அந்த மாதிரி பெரிய ஒரு high level software, pirated software உள்ள வச்சு எடிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான சிம்பிளான ஒர்க்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ உங்களுடைய ஒர்க்குக்கு போதுமான அளவுக்கு நிறைய free software, open source software வந்து எவ்வளவோ அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆல்டர்னேட்டிவ், நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்குமா அப்படிங்கிறது நீங்கள் தேடி பாருங்கள். தேடி பார்த்து அதை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ஃபோட்டோஷாப் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நம்ம சிம்பிளாக ஒரு சில விஷயங்கள் தான் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் சோர்ஸ் ஆல்டர்னேட்டிவ் வந்து ஜிம்ப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபோட்டோஷாப்புக்கு ஈக்குவலண்டானது. ஸோ நமக்கு வந்து சிம்பிளான ஒர்க்குக்கு அது போதுமானது. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். அதே மாதிரி ஒருபோதும் பைரேட்டட் கேம்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டரில் விளையாடவே செய்யாதீங்க. இந்த சாஃப்ட்வேரோட ரொம்ப ரொம்ப ஆபத்தானது என்ன அப்படின்னா அந்த பைரேட்டட் கேம்ஸ். ஸோ நீங்கள் காசு கொடுத்து வாங்காமல் நீங்கள் வந்து ஹேக் பண்ணி இந்த மாதிரி வந்து கிராக்லாம் பண்ணி நீங்கள் என்ன செய்வீங்க, இந்த கேம்ஸ் எல்லாம் போட்டு விளையாடுவீங்க. ஆனால் அதில் மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. ஏன்னா பொதுவாக இந்த கேம்ஸ் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மால்வேர்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டருக்குள்ளே வரும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரியான பைரேட்டட் கேம்ஸ் வந்து விளையாடாதீங்க. உங்களுக்கு கேம்ஸ் விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்ட்ரீம் மாதிரியான பிளாட்ஃபார்ம் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதில் நிறைய ஃப்ரீ கேம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸ்டீம் மட்டும் இல்லை, ஸ்டீம் மாதிரி இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ்க்குள்ளே நிறைய ஃப்ரீ கேம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான கேம்ஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி விளையாடலாம். Pirated games no. இத்தனையும் தாண்டி நான் பைரேட்டட் கேம்ஸ் விளையாடத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கேம் விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு கம்ப்யூட்டர் வச்சுக்கோங்க. உங்களுடைய மெயின் கம்ப்யூட்டரில் ஒருபோதும் இந்த பைரேட்டட் கேம்ஸ் விளையாடாதீங்க. முக்கியமாக நீங்கள் உங்களுடைய மணி டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணக்கூடிய, உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டரில் பைரேட்டட் கேம்ஸை கொண்டு போடாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அந்த கம்ப்யூட்டர் தனியாக வச்சுருங்க. உங்களுக்கு சும்மா இந்த மாதிரியான பைரேட்டட் கேம்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு விளையாடுறதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு கம்ப்யூட்டர் வச்சுக்கோங்க. அதில் அந்த அக்கௌண்ட்டுக்கும் இந்த அக்கௌண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் தனியாக வேறு அக்கௌண்ட்டு கிரியேட் பண்ணி அதில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி விளையாடுங்க. அந்த கம்ப்யூட்டரில் எந்த மணி டிரான்சாக்ஷன்ஸ் எதுவுமே பண்ணாதீங்க. அடுத்ததாக மிக மிக முக்கியமான ஒன்று, அன்னெசரி வெப்சைட்ஸை வந்து விசிட் பண்ணாதீங்க. ஓகே, வெளிப்படையாகவே சொல்கிறேன், பொர்னோகிராஃபி வெப்சைட்ஸ் எல்லாமே வந்து பார்க்காதீங்க. ஏன்னா இந்த கேம்ஸுக்கு அடுத்ததாக மால்வார்ஸ் வந்து நிறைய கம்ப்யூட்டருக்குள்ளே வர்றது இந்த போர்னோகிராஃபி வெப்சைட்ஸ் மூலமாக. ஸோ இந்த வெப்சைட் நீங்கள் விசிட் பண்ணும்போது உங்களையும் அறியாமல் நிறைய மால்வேர் வந்து உங்களுடைய கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏகப்பட்ட ட்ராக்கர்ஸ் வந்து உள்ளே இன்ஸ்டால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன தான் செக்யூராக நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இந்த போர்னோகிராஃபிக் வெப்சைட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரானது. நிறைய மால்வேர்ஸ் இதுதான் கொண்டு போய் டெலிவர் பண்ணும். அதனால இந்த போர்னோகிராஃபிக் வெப்சைட்ஸ் உங்களுடைய கம்ப்யூட்டரில், லேப்டாப்ஸில் பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். என்ன ப்ரோ லேப்டாப் வாங்கினதே அதுக்கு தானே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா I am sorry, அதுக்கு என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் உங்களோட லேப்டாப் வாய் பிளந்துரும், அவ்வளோதான். அடுத்ததாக பவர் ரிலேட்டடாக ஒரு சில விஷயங்கள் பார்த்துடலாம். நீங்கள் பிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட யூபிஎஸ் இருக்கணும். யூபிஎஸ் இல்லாமல் பிசி யூஸ் பண்ணாதீங்க. கரண்ட் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய ஒரு இடமா இருந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து யூபிஎஸ் வந்து இருக்கணும். ஏன்னா கரண்ட் போகும்போது டக்குன்னு கம்ப்யூட்டர் ஆஃப் ஆகும்ல, அப்படி அடிக்கடி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய மதர் போர்டு வந்து சீக்கிரமாக அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு கரண்ட் போச்சு அப்படின்னா உங்களுடைய கம்ப்யூட்டர் நீங்கள் சேஃபாக ஒர்க் பண்ணலாம். சேவ் பண்ணி வச்சுட்டு ஷட் டவுன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு கிடைச்சா போதும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு யூபிஎஸ் அது கண்டிப்பாக உங்களுடைய பிசிக்கு வந்து வாங்கி வைங்க. லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா லேப்டாப் அப்படியே சார்ஜில் போட்டுக்கிட்டே ஒர்க் பண்ணுறது. அப்படி பண்ணவே கூடாது. நீங்கள் அப்படி சார்ஜில் போட்டுக்கிட்டே ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய லேப்டாப்புடைய பேட்டரி வந்து அடி வாங்கிரும். அது மட்டும் இல்லாமல் பேட்டரி உள்ள சூடாகிட்டே இருக்கிறனால அந்த சூடு வந்து உள்ள உங்களுடைய லேப்டாப்பையும் இன்னும் அதிகமாக சூடாக்கி போர்டை காலி பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் லேப்டாப்பில் எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிட்டே லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுற அந்த இது வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் சார்ஜ் போட்டு ஃபுல்லாக சார்ஜ் ஆனதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுங்கள். ஒன்ஸ் சார்ஜ் குறையும் போது அதை ஷட் டவுன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணுறது இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து எப்படி ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் பேசாமல் லேப்டாப்பை வாங்கிடுவாங்க. லேப்டாப்பை வாங்கி வச்சுட்டு ஃபுல் டைம் அப்படியே சார்ஜ் போட்டுட்டு அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, லேப்டாப் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஃபுல் டைம் எப்போவுமே ஒர்க் பண்ணுறதுக்காக டிசைன் பண்ணுறது இல்லை. நம்ம வந்து சார்ஜ் வச்சுட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரியான பர்பஸ்க்காக தான் லேப்டாப். உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானது லேப்டாப் கிடையாது, உங்களுக்கு தேவையானது பிசி. ஸோ கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறவங்க பிசி வாங்கிக்கோங்க. அண்ட் லேப்டாப்லேயும் இந்த மாதிரி தொடர்ந்து ஒர்க் பண்ணாதீங்க. எனக்கு தெரிந்த என்னோட நண்பர் ஒருத்தர் இப்படி தான் லேப்டாப் வாங்கினதுலேருந்து கம்ப்ளீட்டாக அப்படியே வந்து ப்ளக் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து ஒரு நாள் பார்த்துட்டு, என்ன இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி பண்ணால் பேட்டரி போயிருமே அப்படின்னா, இல்லை எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை அப்படின்னாங்க. நீங்கள் என்னைக்காவது இந்த சார்ஜ் பண்ணாமல் ஒர்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒரு நாள் இந்த சார்ஜ் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அவங்க ஃபுல் சார்ஜ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணால் 10 நிமிஷம் கூட சார்ஜ் நிற்கல. ஒரு வருஷம் அப்படியே போட்டே ஒர்க் பண்ணியிருக்காங்க, கம்ப்ளீட்டாக பேட்டரி போயிடுச்சு. அதனால் அந்த மாதிரி லேப்டாப்பில் சார்ஜ் போட்டே ஒர்க் பண்ணாதீங்க, அது பேட்டரியை வந்து சீக்கிரமாக காலி பண்ணிடும். பவருக்கு அடுத்ததாக இந்த பிசி லேப்டாப் ரெண்டுமே சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை ஹீட்டிங் இஷ்யூ. நீங்கள் ஒருவேளை பிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா சரியானபடி வென்டிலேஷன் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏர் இன்டேக்கும் ஏர் எக்ஸாஸ்ட்டும் சரியானபடி உங்களுடைய பாக்ஸில் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாக்ஸை வந்து காற்று போக முடியாத அளவுக்கு எங்கேயாவது ஒரு முக்குக்குள்ளே மூளைக்குள்ளே கொண்டு வைக்காதீங்க. நல்ல ஏர் ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு அது ரொம்ப அவசியமானது. ஏன்னா காற்று நல்லா உள்ளே போய் வெளியே வந்தால் தான் அந்த போர்டில் இருக்க சூடு, ப்ராசஸர் இருக்கிற சூடெல்லாம் வந்து வெளியே வரும். அதனால் நல்ல ஒரு ஏர் ஃப்ளோ உள்ளே இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ எல்லா ஃபேனுமே சுற்றுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக உங்களுடைய கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஃபேனாவது இருக்கும். உங்களுக்கு ப்ராசஸரில் ஒரு ஃபேன் இருக்கும், முன்னாடி வந்து ஏரை உள்ளே எடுக்கிறதுக்கு ஒரு ஃபேன் இருக்கும், அதே மாதிரி காற்றை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு ஃபேன் இருக்கும். இந்த மாதிரி அட்லீஸ்ட் 3 ஃபேன் இருக்கும். அது போக வந்து உங்களுக்கு எஸ்எம்பிஎஸ்ல, அதாவது பவர்லேயும் கூட ஒரு ஃபேன் இருக்கும். கிராஃபிக்ஸ் கார்டு வச்சுருந்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டில் வந்து 2 ஃபேன் இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபேன்ஸ் வந்து உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கும். எல்லா ஃபேனுமே சரியானபடி சுற்றிக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறத அப்பப்போ செக் பண்ணுங்கள். ஒரு சில நேரத்தில் நம்ம கவனிக்காமல் ஃபேன் ரிப்பேர் ஆகி சுற்றாமல் இருக்கும். நம்ம பேசாமல் கவனிக்காமல் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அது கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகி உள்ளே இருக்கிற காம்போனன்ட்ஸ் எல்லாம் வந்து காலி பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம கவனிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தால ரிப்பேர் பண்ண முடியாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகி முழுசாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். அதனால் அப்பப்போ இந்த ஃபேன்லாம் கரெக்டாக சுற்றுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சிபியுடைய கேஸில் வந்து டஸ்ட்டு நிறைய உள்ளே படிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே அந்த கவரை வந்து அழகாக ரிமூவ் பண்ணி டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணலாம். ஸோ அந்த காற்று வந்து உள்ளே எடுக்கக்கூடிய இடங்கள் இதிலெல்லாம் வந்து நிறைய டஸ்ட்டு போயிருக்கும். ஒரு சில நேரத்தில் ரொம்ப டஸ்ட் இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த காற்று உள்ளே போக முடியாத அளவுக்கு டஸ்ட்டு, இந்த முடி இது எல்லாமே வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறதையும் அப்பப்போ செக் பண்ணி உங்களுடைய சிபியோடைய அந்த கேஸில் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த லேப்டாப் யூஸ் பண்ணுற நிறைய பேர் இந்த லேப்டாப்பை சாஃப்டான சர்ஃபேஸில், அதாவது அந்த தலையணைக்கு மேலே மெத்தைக்கு மேலெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறது, இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ரொம்ப முக்கியமாக உங்களுடைய லேப்டாப்பில் அந்த ஏர் வெளியே போகக்கூடிய அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அது வந்து கீழ்ப்பக்கம் இருந்துச்சு அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க ஒய்ஃப் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த லேப்டாப்பை தலையணை மடியில் தலையணையை வச்சு அந்த தலையணைக்கு மேலே வந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் உடனே நீங்கள் எப்படி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, இது எவ்வளோ ஆபத்தானது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் லேப்டாப்புடைய அந்த சூடு வெளியே போகிற வெண்ட்டை காட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறேன். அது அப்படியே கீழே இருக்குது, மறைச்சி போயிருக்குது. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய லேப்டாப்பில் அந்த சூடு வெளியே போகிறதுக்கான அந்த இடம் வந்து அடைக்கப்பட்டுருது. அதனால் அந்த சூடு வந்து உள்ளேயே வந்து லாக் ஆயிரும். நீங்கள் இந்த மதர் போர்டெலாம் சரி பண்ணுற இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு சில நேரத்தில் சிப்பெல்லாம் மாற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ட்ரையர் வச்செல்லாம் அப்படியே சூடு பண்ணி அப்படியே மெதுவாக வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த சிப்பெல்லாம் வெளியே எடுப்பாங்க. விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே வந்து சால்ட்ரிங் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. உள்ள நிறைய சிப் எல்லாமே சூடாகும்போது அந்த சால்ட்ரிங் வந்து அப்படியே லூஸ் ஆகி உள்ளே இருக்கிற அந்த சிப் எல்லாமே வந்து அப்படியே மிஸ்பிளேஸ் ஆகிறதுக்கு அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ லேப்டாப்பை வந்து ஒருபோதும் என்ன செய்யாதீங்கன்னா இந்த வெண்ட்டு அடைக்கிற மாதிரி நீங்கள் சாஃப்டான சர்ஃபேஸில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. அது மதர் போர்டு சூடாகி சூடாகி ஒரு சில நேரத்தில் மதர் போர்டே காலி ஆயிரும். உங்களுக்கு அப்படி மடியில் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு நல்ல ஒரு ரொம்ப ஹார்டான ஒரு சர்ஃபேஸுக்கு வச்சு அதுக்கு மேலே நீங்கள் மடியில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதுக்கு பேர் லேப்டாப் தான். அதுக்காக வந்து எப்போவுமே வந்து மடியிலே வச்சு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் நிறைய லேப்டாப்பை இந்த மாதிரி தொடர்ந்து மடியிலே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய சூடு வந்து உங்களுடைய தோலில் பட்டு தோலில் ஒரு சில பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருங்க. ஓகே, நம்ம வந்து இன்டர்னல் பார்த்து முடிச்சாச்சு. இப்போது எக்ஸ்டர்னலாக நம்முடைய பிசியோ லேப்டாப்பையும் நம்ம எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முதலாவது, எப்போவுமே உங்களுடைய பிசியாக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம், அது பக்கத்தில் நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்ற அந்த பழக்கத்தை வந்து அவாய்ட் பண்ணணும். நிறைய பேர் இந்த PC பக்கத்தில் வச்சு, லேப்டாப் பக்கத்தில் வச்சு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது கவனம் இல்லாமல் நிறைய நேரங்களில் அந்த ஸ்நாக்ஸ் சின்ன சின்ன துண்டுகள் பார்த்தீங்கன்னா பிசினா அந்த கீபோர்டுக்குள்ளே விழும். அப்புறமா லேப்டாப்னா லேப்டாப்பில் அந்த கீபோர்டுக்குள்ளே விழுந்து உள்ளே வந்து சிக்கிக்கும். ஒரு சில நேரத்தில் சின்ன சின்ன பீசஸ் வந்து உள்ளே போயிடும். இதை வந்து நிறைய பேர் கவனிக்க மாட்டீங்க. ஆனால் இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி பீசஸ் உள்ளே கிடக்கும்போது அது உங்களுக்கு உள்ள அந்த பீஸ் இருக்குதான்னு சொல்லி தெரியாது, ஆனால் எறும்புக்கு தெரியும். நீங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசாமல் மூடி வச்சுட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் அந்த எறும்பு இருக்குல்ல, அது எங்கே அந்த பீஸ் இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி உள்ளே போய் அந்த ஸ்நாக்ஸை அது எடுக்கிறதுக்கு அது உள்ளே போய் அது போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் இந்த எறும்புகளினால இந்த லேப்டாப்பில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிசியில் உள்ள கீபோர்டில் வாய்ப்புகள் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அது அதில் சிந்தாமல் பார்த்துக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது, இந்த காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி குடிக்கும்போது அதுவும் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சில ஹை எண்ட் லேப்டாப்பில் கீபோர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பில் ப்ரூஃபோடு, அதாவது சிந்தனா வந்து தண்ணி உள்ளே போகாத மாதிரி அந்த டிசைனில் வந்து வரும். ஆனால் நீங்கள் சாதாரணமான நிறைய கீபோர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் குடிச்சிட்டு இருக்கும்போது தெரியாமல் அந்த தண்ணி சிந்திருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, நேரடியாக அது வந்து கீழே உங்களுக்கு கம்ப்யூட்டர் போர்டுக்கு தான் போகும். அல்லது நீங்கள் பிசி அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய கீபோர்டு. ஸோ இது வந்து உள்ளே போய் உள்ளே இருக்கிற இன்டர்னல் விஷயங்களை வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக வந்து நீங்கள் ஸ்நாக்ஸே உங்கள் கம்ப்யூட்டர் பக்கத்தில் வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்ல வரல, ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க. முக்கியமாக வந்து அந்த சின்ன சின்ன பீசஸ் வந்து அதில் அப்படி செதறி கிடக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. கடைசியாக நீங்கள் எந்த இடத்துல வச்சு உங்களுடைய சிஸ்டத்தை யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணுறது, தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் யூஸ் பண்ணுறது, பீச் மாதிரியான இடங்களில் மண் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் சும்மா சாதாரணமாக தரையில் வச்சு யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய லேப்டாப்லேயோ அல்லது கம்ப்யூட்டர்லேயோ வந்து தண்ணியோ அல்லது மணலோ உள்ளே போய் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாட், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கோல்டு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் வந்து நம்ம கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறது இந்த ரெண்டுமே வந்து பொதுவாக கம்ப்யூட்டருக்கும் லேப்டாப்புக்கும் உகந்தது கிடையாது. பொதுவாக இப்போ வரக்கூடிய கம்ப்யூட்டர் எல்லாமே வந்து ஓரளவு சூட்டில் வச்சு கூட நம்ம சாதாரணமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி தான் வருது. ஆனாலும் கூட எக்ஸ்ட்ரீமாக ஹாட்டாக இருக்கக்கூடிய இடங்களில், டைரெக்டாக சன்லைட் படக்கூடிய இடங்கள்லாம் வச்சு நீங்கள் வந்து கம்ப்யூட்டரையோ லேப்டாப்பையோ யூஸ் பண்ணாதீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கம்ப்யூட்டர் சூடாகிட்டு இருக்கும், அதில் வேறு நீங்களும் வெளியே இருந்து இன்னும் கொஞ்சம் உள்ள சூடாக கொடுத்தீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக வந்து கம்ப்யூட்டரோ லேப்டாப்பையோ பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. நான் அந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான நிறைய டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து என்னோட சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.